முருகனை பற்றி திருப்புகழ் பாடிய முருக பக்தர் அருணகிரிநாதரின் அறுநூற்று ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு விழா மற்றும் கிருபானந்த வாரியாரின் நூற்று பத்தொன்பதாம் ஆண்டு விழா பரதநாட்டியத்துடன் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வாரியார் சுவாமி தம்பி மகன் புகழனார் பங்கேற்று சொற்பொழிவாற்றினார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கூரைநாடு ஆராய தெருவில் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் முருகபக்தர் அருணகிரிநாதர் சேவா சங்கம் சார்பில் பதினான்காம் நூற்றாண்டில் முருகனை பற்றி திருப்புகழ் பாடிய முருகபக்தர் அருணகிரிநாதரின் அறுநூற்று ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு விழா மற்றும் கிருபானந்தா வாரியாரின் நூற்று பத்தொன்பதாம் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காங்கேயநல்லூர் வாரியார் சுவாமி அவர்களின் தம்பி மகன் புகழனார் கலந்து கொண்டு சொற்பொழிவாற்றினார். இதில் நடைபெற்ற சிறுவர்களின் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய புகழனார் கூறிய போது, கடந்த ஆட்சி காலத்தில் கிருபானந்தா வாரியர் அவதரித்த நாளினை அரசு விழாவாக அறிவித்தனர். தொடர்ந்து தற்போது நடைபெற்று வரும் ஆட்சியிலும் அனைவரும் கிருபானந்தா வாரியாவின் அவதரித்த நாளினை சிறப்பாக நடத்தி வருவதாகவும் இதற்கு திமுக அரசிற்கு நன்றினை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அருணகிரிநாதர் முருகன் சேவா சங்கம் நடத்தி கொண்டிருக்கின்ற அருணகிரிநாதர் அவதார திருநாளும் வாரியார் சுவாமிகளின் திருநாளையும் அதன் தலைவர் நிர்வாகியாக இருக்கின்ற தாயக முத்துக்குமார் ஐயா அவர்களின் தலைமையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நல்லதொரு நிகழ்வு மிக அருமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி நடத்தி கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வாரியார் சுவாமிகள் குடும்பத்தார் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினையும், அதே சமயம் வாரியார் சுவாமிகள் அவதரித்த இருபத்தஞ்சு எட்டு என்கின்ற அந்த நாளை அரசு விழாவாக தமிழக அரசு அறிவித்ததோடு நில்லாமல் தற்போது ஆண்டு கொண்டு எதிர்கட்சியினர் அறிவித்தாலும் தற்போது ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசு செலுத்துகின்ற ஆட்சியாளர்கள் தொடர்ந்து அந்த விழாவினை காங்கேயநல்லூரிலே வந்து வாரியார் சுவாமிகள் சமாதியிலே இன்றைக்கு கூட நான்கு எம்எல்ஏக்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர், வேலூர் மாநகர மேயர் உள்ளிட்ட அரசு துறை அலுவலர்களும் ஆட்சியாளர்களும் வந்திருந்து அவருக்குரிய மரியாதையை செலுத்தினார்கள் என்கின்ற அந்த நல்ல செயலுக்கு தமிழக அரசுக்கும் பங்கேற்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாரியார் சுவாமிகள் சார்பாகவும் காங்கேயநல்லூர் மக்கள் சார்பாகவும் எல்லாவற்றிற்கும் மேலாக உலகமெங்கும் இருக்கின்ற வாரியார் சுவாமிகளின் அடியார்கள் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.